நண்பர்களுக்கு வணக்கம். டீ கடைக்கு டீ குடிக்க போகிறப்ப அங்கே இருக்கிற ஒரு உப்பு biscuit ஒரு ரெண்டு எடுத்து சாப்பிடுவோம் இல்லையா, அது எப்படி செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல 190 கிராம் மைதா எடுத்துக்கோங்க. அது கூட 5 கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருங்க. இன்னொரு 5 கிராம் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துருங்க. 3 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. அமோனியான்னு ஒன்று கிடைக்கும், அது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். 3 கிராம் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் 100 கிராம் அளவுக்கு டால்டா சேர்க்குறேன். இதே நீங்கள் biscuit மார்ஜரின் அப்படின்னு கூட கிடைக்கும், அது கிடைச்சா கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டால்டாவை லைட்டாக க்ரீம் பண்ணிக்கங்க. அடுத்ததாக இது கூட 20 கிராம் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்துருங்க. இது கம்மி அளவுன்றதுனால நான் ஒரே இதாக சேர்த்துட்டேன். சால்ட் குக்கீஸ்னாலும் நீங்கள் கொஞ்சமாக சர்க்கரை சேர்க்கணும், அப்போ தான் அந்த குக்கீஸ்க்கு வந்து கலர் வரும். இந்த மாதிரி நல்லா க்ரீம் பண்ணதுக்கப்புறம் 20 கிராம் அளவுக்கு தயிர் சேர்த்துருங்க. இப்போ இதையும் சேர்த்து க்ரீம் பண்ணிடுங்க. இதுவும் க்ரீம் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம அந்த மைதா மிக்ஸ் இருக்கு இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சாஃப்ட் டோ வர மாதிரி. இந்த ஃபைனல் மிக்சிங்கை வந்து மிஷின் இருந்தால் மிஷினில், இல்லைனா கையிலே மிக்ஸ் பண்ணிக்கங்க, அப்போ தான் ஒழுங்காக பிளெண்ட் ஆகும். இதில் வந்து கடைசியாக மிக்ஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் அஜ்வைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஓமம், அது சேர்த்துருங்க. இப்போ அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த குக்கி டோவை நான் டேபிள்லேயே போட்டு கம்பைன் பண்ணிகிட்ருக்கேன். லைட்டாக டைட்டாக இருக்குது, அது உங்கள் மைதாவை பொறுத்து வேறுபடும். அந்த மாதிரி ஆச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக பாலோ, ஒரு அரை டீஸ்பூன் பாலோ இல்லைன்னா தண்ணியோ சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சாஃப்டான டோவாக ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து என்ன பண்ணுங்கன்னா இந்த டோவை ஷீட் பண்ணுங்கள். ஷீட் பண்ணதுக்கப்புறம் இதை உங்களுக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பட்டர் பேப்பர் போட்டு இந்த ட்ரே வச்சுருக்கேன். இப்போ அந்த ட்ரேக்கு இதை ஷிஃப்ட் பண்ணிடலாம். அவன் வந்து 160ல் செட் பண்ணியிருக்கேன். மேலே காயிலும் கீழே காயிலும் ஆனாக இருக்குது. இப்போ இதை பேக் பண்ணிடுவோம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த biscuit அப்படியே மொறு மொறுன்னு வாயில் போட்டால் கரையும். அச்சு அசல் டீ கடையில் நீங்கள் சாப்பிட்ற அதே சால்ட் biscuit அப்படியே இருக்கும். இப்போ இது வந்து டால்டா இல்லாமல் இதுக்குன்னு சொல்லிட்டு biscuit மார்ஜரின் அப்படின்னு வரும் இண்டஸ்ட்ரியில். பேக்கரி ஹோல்சேல் ஷாப்பில் கேட்டிங்க, ரா மெட்டீரியல் ஹோல்சேல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஆனால் 15 கிலோ பேக்கில் தான் வரும். ஒரு சில கடைகளில் அதே ஒரு ஒரு கிலோவாக பேக் பண்ணியும் சேல் பண்ணுவாங்க. அது உங்கள் ஊரை பொறுத்து, அது எங்கே கிடைக்கும்னு சொல்ல முடியாது கரெக்டாக. பட் பெரிய சிட்டிஸ்லலாம் கிடைக்கும் அந்த மாதிரி ஷாப்ஸில். ஸோ இந்த biscuit ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதில் எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.